Covai Mail வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் ரம்யா சரவணன். தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரமைப்பு சார்பா வரி குறைப்புக்கான பாராட்டு விழா பிஎஸ்ஜி கன்வென்ஷன் சென்டர்ல நடந்துட்டு இருக்கு.
மிக மங்களகரமாக பரதத்திலிருந்து நம்மளோட நிகழ்ச்சியை துவங்க போறோம்.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா.
ஒரு அற்புதமான தமிழ்நாடு வணிக சங்கத்துடைய பேரமைப்பு நான்கு கட்டங்களாக இருந்த வரி விதிப்பை ஒரு முனை வரியாக்கப்பட வேண்டும் பல்வேறு நீண்ட நெடி ஆண்டுகள் கோரிக்கையோடு முதல் கட்டமாக இரண்டு கட்டமாக மாற்றியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிதனையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்கம் டேக்ஸில் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களோட சம்பளம் வந்துச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கிறத கிளியராக பண்ணி விட்ட சொன்னார். அந்த அம்மையார் சொல்கிறாங்க, அவங்க வீட்டு பலசரக்கு சாமான் ஒரு மாசத்துல மளிகை சாமான் வாங்கி வாங்கி கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் செலவாகுங்க. சின்ன குடும்பம், ஆனால் நான் சொல்ல முடியுது ஆயிரம் ரூபா வரைக்கும் எனக்கு சேமிப்பு ஆயிருக்குது இந்த வரி குறைச்சல்னால. சின்ன குடும்பம். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி இப்பேற்பட்ட ஒரு பாராட்டு விழா அப்படின்னு வச்சுருக்கீங்க. அந்த பாராட்டு முழுமையாக பிரதமர் மோடி ஐயாக்கு தான் சேரும்.
பொதுமக்களுக்கும் பாமர மக்களுக்கும் இது பெரிய உதவியாக தான் இருக்கும் வரி குறைப்பு.
ஆனா இது ரொம்ப நாளாக இது வணிகர்களுக்கு வந்து ஒரு சுமையாக இருந்தது. அஹ் இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம், ஒரு சந்தோஷமாகவும் நாங்கள் நினைக்கிறோம்.
இன்னும் வியாபாரிகளுக்கு நிறைய சிக்கல் இருக்குது இந்த வரிகளால். இன்னும் அதையும் வந்து இந்த அம்மா வந்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இந்த வரியால் இன்னும் வந்து வணிக வளாகங்கள் உள்ள அனைத்து கடைகளுக்கும் வரியை குறைக்கணும்.
வரி குறைப்பை பத்தி தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய பெருமையை வந்து சேர்த்திருக்காங்க தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்புல.
பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது வந்து அஞ்சு பர்சன்ட் ஆக்கி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றோம்.
நல்ல விஷயம் தான் தமிழ்நாட்டுக்கு அது வந்து.
வணிகராக இருக்கிற நாங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்புக்கும் எங்களது மாநில ஒப்பற்ற தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி.